வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான ஒரு ஜும்மா உரையாற்றினார்கள் உஸ்தாத். அதை பற்றி எதுவும் பேச வரல, பயந்துடாதீங்க. ஏன்னா அவரே எல்லாத்தையும் பேசிவிட்டார். ரொம்ப அற்புதமான உரை. மாஷா அல்லாஹ், நிறைய பேச்சாளர்கள் நம்ம இடத்துல உருவாகி வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்றாவது சும்ராலேருந்து நிறைய பேச்சாளர்கள் உருவாகுறாங்க. ரெண்டாவது சும்ராவில் எவ்வளோ பேர் நல்ல பேச்சாளர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது மாஷா அல்லாஹ், இவங்கெல்லாம் ஒரு தலை சிறந்த தமிழகத்தை வளம் வரக்கூடிய அடுத்த ஒரு பேச்சாளர்களாக உருவாகுவார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அவர் பேசின விஷயங்கள், அந்த பாயிண்ட்ஸுடைய அந்த தொகுப்பு, இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பெரிய பேச்சாளர்களுடைய விட ரொம்ப அற்புதமான அந்த பாயிண்ட்ஸு கோர்வை நிறைய இருக்கிறாங்க. அதே மாதிரி தௌஃபிக் மொலா, இலியாஸ் மொலா, அது மாதிரி அஞ்சா சும்ரா இருக்குது, எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பயான்லாம் பார்க்குறோம். நான் சொல்லுவேன், பெண்கள் வந்தாலும் வரலன்னா நமக்கு தேவையில்லை. ஒரு 10-15 பெண்கள் வந்தால் கூட நமக்கு கவலை இல்லை. நம்ம மாணவர்களுக்கு அது ஒரு தர்பியத்து. அது அஞ்சா சும்ரா மாணவர்களுடைய அந்த பேச்சு வந்து அவங்க தொடர்ந்து பெரும் பாவன்ற தலைப்பில் பேசிட்டு வர்றாங்க. வட்டியை பற்றி பேசுனாங்க, இப்படி ஒவ்வொரு இதாக பேசிட்டு வராங்க. இந்த வாரம் கூட இன்ஷா அல்லாஹ் திருட்டு சூனியம் அப்படின்ற தலைப்பு, அதே போன்று தொழுகையை விடுவது, ஜமாத்துடன் தொழுவதனுடைய நன்மை, சதக்காவுடைய நன்மைன்ற தலைப்புலெல்லாம் இன்ஷா அல்லாஹ் 3 நம்முடைய அஞ்சாம் சும்ரா மாணவர்கள் பேச இருக்கிறாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்முடைய கல்லூரி என்பது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் இஹ்லாஸான முறையில் தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவருடைய எதிர்காலத்தை அல்லாஹ் சிறப்பாக்கி தருவானாக. அதாவது நம்ம வந்து நம்ம நாட்கள் ரொம்ப முக்கியமான நாள். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆயுள்ல ஒரு நாள் போச்சு. ஒவ்வொரு மணி நேரம் நம்மளை விட்டு கழிஞ்சிச்சுன்னா நம்முடைய ஆயுள்ல ஒரு மணி நேரம் கழிஞ்சிருச்சு. சரி, இவ்வளோதான் நம்ம வாழ போகிறோமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. 50ஆ, 40ஆ, 30ஆ, 20ஆ அல்லது 100ஆ அல்லது 80ஆன்னு தெரியாது. அப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் வேல்யூபிளானது. திருப்பி நமக்கு எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்காதது. அப்போ அது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான முறையில் நம்மளை நல்லா உருவாக்குவதற்கு நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம தாய் தந்தையர்கள் எந்த நோக்கத்துக்காக நம்மளை அனுப்புனாங்களோ, குரான் செட்லாம் ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தணும். ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ரெண்டாவது சும்ரால இன்றைக்கி சில மாணவர்களுக்கு குரான் தர்த்தீப் ஆகலை, ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன் ரெண்டாவது சும்ரா வந்துட்டு இன்னும் குரான் தர்த்தீப் ஆகலையே? பெற்றோர்களுடைய அந்த ஆசை, ஒரு சாதாரண முஸ்லீமுக்கு குரான் ஓத தெரியல, இன்னும் குரான் ஓத தெரியல. அப்போ 1.5 வருஷம் மதரசாவுடைய சாப்பாடு சாப்பிட்டு அந்த ரிசுக்கை சாப்பிட்டு இன்னும் குரான் ஓத தெரியலன்னா அந்த 1.5 வருஷம் ஃபெயிலியர்.
ஆனால் அதே நேரத்தில் இன்னும் சில மாணவர்கள், நேற்றுலாம் ஒன்னா சும்ரா மாணவர்கள் ஃபுல்லாக ஒரு ஜுஸு அரை ஜுஸு என்ன செஞ்சாங்கன்னா லைவ்ல ஓதுனாங்க, வீடியோ எடுத்தாங்க. ஃபுல்லாக எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் தான் என்னமோ பேலன்ஸ் இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் குரான் செட்டை சூப்பராக கொண்டு போயிருக்கிறாங்க. அவ்வளோ பேர் ஓதி இருக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான்ல ஆரம்பிச்சு எல்லா தப்பு இருக்கும், மிஸ்டேக்குகள்லாம் மேட்டரில் தைரியமாக பிள்ளைங்க என்ன செஞ்சுட்டாங்க, ஓதிட்டாங்க. ஆச்சரியமா இருக்கு. அப்போ நான் ரெண்டாவது சும்ரா கூட இன்னைக்கு ஓத இருக்கிறாங்க. இதெல்லாம் குரான்ன்றது ஒரு பெரிய இது. அதனால இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த நமக்கு மதரசால நம்ம கல்லூரியில் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிகளை சரியாக பயன்படுத்தினாலே ஒரு தலை சிறந்த ஆளுமையாக வந்துடலான்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வார ஃப்ளாக் ஹோஸ்டிங்கில் கூட நம்ம சொல்லியிருக்கிறோம். ஃப்ளாக் ஹோஸ்டிங்கில் போன வாரமே அறிவிப்பு செஞ்சோம். இந்த வாரம் அடுத்தடுத்த வாரங்களில் ஃப்ளாக் ஹோஸ்டிங்கில் யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க ஆசைப்படுறாங்களோ அவங்க பேரை கொடுங்கன்ட்டு. அப்போ இந்த வாரம்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, திருக்குறள் 2 பேர் சொல்கிற மாதிரி, ஹதீஸ் 2 பேர் சொல்கிற மாதிரி, தமிழ் ஸ்பீச்சு 2 பேர், இப்படி ரெண்டு ரெண்டு பேர் ஆக்கியிருக்கோம். அது 5 நிமிஷம் பேசுனா கூட போதும். எல்லாரும் கலந்துக்கணும், எல்லாரும் மேடை ஏறணும், அந்த அழகை என்ன செய்யணும், அவங்க திறமையை வளர்த்துக்கணும். பெற்றோர்கள் அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அவங்க கல்வியில் அப்படி ஒரு சந்தோஷம் ஏற்படுதுன்னு சொல்லி நம்ம மாற்றிருக்கு ஃபயாஸ் கான் மோலாட்ட சொல்லி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அத்தாயி நேட் சேனல் அப்படின்னு சொல்லி ரொம்ப அத்தாயி நேட் சேனல் ரொம்ப ரசூலுல்லாவுடைய புகழை வந்து இன்னைக்கு வந்து சினிமா பாடல்களை பாடிக்கொண்டு, சினிமாவை பாட என்னன்னே புரியாது, ஒரு மண்ணும் புரியாது அந்த பாட்டு, அல்லது புரிஞ்சால் அது ஆபாசத்தை தூண்டக்கூடிய பாடல்களாக இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா பாடல்லாம் கருத்துள்ள பாடலாக கிடையாது, அப்படி கிடையாது. ரொம்ப கேவலமா இதை கூட பச்சையா சொல்ற அளவுக்கு அப்படி ஒரு பாடல்கள் மோசமாயிருச்சு. ஆனா அதையும் ஒரு ஜெனரேஷன் என்ன செய்யறாங்க, அந்த கருமத்தையும் பாடி என்ன செய்யறாங்க. அப்படி மோசமா இருக்கக்கூடிய இந்த இன்னைக்கு இருக்கிற தலைமுறையை ரசூலுல்லாவுடைய காதலின் பக்கம் திருப்பக்கூடிய ஒரு அற்புதமான வேலையைத்தான் அத்தாயி நேட் சேனல் செய்யுது. சின்ன சின்ன சினிமா பாடல்கள் வாயில வர வேண்டிய நாவல ரசூலுல்லாவுடைய புகழ் வருது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேலை அத்தாயி நேட் சேனல் பெரிய அளவில் இருக்குது. இப்போ அத்தாயி நேட் சேனல்ல இன்ஷா அல்லாஹ் நம்ம கல்லூரியிலிருந்து முதல் சும்ராவை சார்ந்த அர்ஷாத் அவர் என்ன செய்கிறாரு, அவங்க ஃபேமிலி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நேட் சேனல் அது வந்து சாதாரணமாக பாடிடுறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க ரொம்ப எடிட் பண்ணுறாங்க, ரொம்ப டாப்பான ஸ்டூடியோவில் வச்சு அவங்க வாய்ஸ் எடுத்து அதை ஸ்டூடியோவுக்கு அமைச்சு, அதுக்கு பிறகு அந்த ட்ரெஸ்ஸிங் கோட்டிங்கு அதை வீடியோ எல்லாமே வந்து ரொம்ப, இப்போ நீங்கள் அந்த பெரிய பெரிய ஆல்பம் சாங்லாம் இருக்குல்ல, அந்த ஆல்பம் சாங் அளவுக்கு அந்த பாட்டுடைய அந்த அமைப்பு இருக்குது. அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அவ்வளோ முயற்சி எடுத்து தான் எடிட் பண்ணுறாங்க. இது சும்மா வந்துட்டு நம்ம மாதிரி இந்த மைக்கை வச்சுட்டு இப்போ நம்ம பயான் பேசி நம்ம போடுறோமே அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு டாப் அமைப்பில் வேலை செய்கிறாங்க. அதனால் அதுக்கு ஒரு அமௌண்ட் அவங்க சொன்னாங்க. நம்ம அவங்க பேரண்ட்ஸில் நம்ம சொன்னோம். அவங்க பேரண்ட்ஸ் என்ன செஞ்சாங்கன்னா அது ஓகேன்ட்டாங்க. அதுக்கு பிறகு நம்ம அத்தாய் நேட் சேனல் நம்ம அணுகணும். அவங்க வந்து ஜமீல் மோலா அவங்கள என்ன செஞ்சாங்க, அனீஸ் உஸ்தாதை அனுப்பிச்சு வச்சாங்க. நேற்று வாய்ஸ் ரெக்கார்டிங் முடிஞ்சிருச்சு. அந்த பாட்டை கூட நான் காலையில் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இன்னும் வந்து அவர் அந்த வீடியோ இது மட்டும் இருக்குது. இது அர்ஷாதுக்கு மட்டும் கிடையாது, நம்மள யாருக்கெல்லாம் அந்த ஒரு ஆசை இருக்கும், இல்லை ஆசை இருக்கலாம், சார் காசு இவ்வளோ சார், இவ்வளோ சொல்கிறாங்க உஸ்தாத் அப்படிலாம் இருக்கலாம். அதுக்கு தான் அவங்க ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க, குரூப் சாங் சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒரு அமௌண்ட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ 5 பேர் சேர்ந்து பாடினா அது ஷேர் ஆயிடும் அப்படின்ற அவங்க அப்போ பகிர்ந்து கொண்டு அப்படியே அதை பாடுறது. நீங்கள் விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படி தான் பாடுறாங்க. ஒரு பாட்டில் 7-8 பேர்லாம் கூட என்ன செஞ்சாங்க, அது பாடினாங்க. வரக்கூடிய காலங்களில் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது என்ன உஸ்தாத் இப்படிலாம் பாடணுமா நமக்கு அப்படிலாம் கிடையாது. ரசூலுல்லாவுடைய புகழை நம்ம பாடி அது லட்சக்கணக்கான பேரை போய் சேரு. ஒன்றுமே இல்லாத வீடியோவை போட்டு லட்சக்கணக்கான பேரை வடிகெடுக்கிற எத்தனையோ பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பாடல் பாடி ஒருவேளை அது யாருக்காவது கல்வ ரசூலுல்லாவுடைய முகப்பத்தை ஏற்படுத்தினா அந்த நன்மை நமக்கு தானே. நீங்கள் நம்ம வார வாரம் புர்தா ஷெரீஃபில் பாடுறாங்க, என்ன அழகாக பாடுறாங்க சில மாணவர்கள்லாம், அப்படி நம்மளே சுருண்டு விழுந்துடலாம் போல இருக்கு. அப்படி அழகாக பாடுறவங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லாவுடைய இஷ்கு நமக்கு ஏற்படுது, ரசூல்லா மேலே முகப்பத் ஏற்படுது, ரசூல்லாவை நம்ம நேசிக்கணுன்ற எண்ணம் வருது அந்த பாடல் வழியா. நாகூர் ஹனீஃபா நம்ம பார்த்துருக்குறோம், வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு, அவர் வஃபாத் ஆயிட்டாரு. ஆனால் அவர் ரசூலுல்லாவுடைய புகழை தீனை கொண்டு போய் சேர்த்த மாதிரி எந்த ஒரு பேச்சாளரும் சேர்க்கல. அந்த பாட்டு வழியாவே வாழ்க்கை வரலாறையே கொண்டு போய் சேர்த்துட்டாரு. இன்னைக்கு ஒரு காஃபிர் கூட, சாமியார் கூட அந்த நாகூர் ஹனீஃபாவுடைய பாடலை பாடுறாரு. ஒரு பெரிய சாமியார் கூட்டமே சேர்ந்து இறைவனிடம் கையேந்துங்கன்ற அவருடைய பாடலை படிக்கிறாங்க. மொத்த பேரும் சாமியாருடைய கூட்டம். ஆனா அவருடைய பாடல், அந்த வரி, அவருடைய அந்த வேர்ல்டு ரெக்கார்டு. அது நாகூர் ஹனீஃபா வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய அந்த பாடு, அந்த குரல், அதன் மூலமாக இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்துட்டார். அதனால சொல்றான், சில பேருக்கு ஆசை இருக்கலாம், பொருளாதாரம் இருக்கலாம், ஒரு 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 அறிவிப்பு தான். இப்ப நீங்க நினைக்கலாம், என்ன உஸ்தாத் அரிசாதை மட்டும் பாட ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க, நம்மளெல்லாம் கண்டு இப்படி சில பேர் நினைக்கலாம். அவனோட சிறந்த தலை சிறந்த பாடகர்கள்லாம் நம்ம மதரசால இருக்கிறாங்களே, உஸ்தாத் அபாண்டமா என்ன செஞ்சுட்டாங்க, அந்த ஒரு சின்ன பையனுக்கு போய் இந்த வாய்ப்பை கொடுத்துட்டாங்க, எனக்கெல்லாம் இந்த வாய்ப்பும் கிடையாது, நான்லாம் காசு. அவங்க அந்த காசை நம்ம சொல்லிட்டோம், அவங்க பேரண்ட்ஸ் என்ன செஞ்சாங்க, அந்த காசுக்கு ஓகேன்னு சொன்னாங்க. அதனால நம்ம அவங்கள கான்டாக்ட் பண்ணிட்டோமே ஒழிய, இடைத்தரகர்கள் தான் நானே ஒழிய அவர் பாடுவதற்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அது அந்த அத்தாய் டிபார்ட்மெண்ட். ஏன்னா இப்படியும் சில பேர் யோசிப்பாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வந்து யோசிக்கிறதுக்கு 10 பேர் இருப்பாங்க. நம்ம ஒன்று செய்வோம், அவன் நெகட்டிவாக யோசிப்பான். அப்படி யோசிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஜமீல் மௌலா சுருக்கமாக அந்த அத்தாய் நேச்சனலுடைய அந்த பாடல் விவரத்தை, அந்த அமௌண்ட் விவரத்தை இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.